வணக்கம். இந்த வீடியோல இப்போ சோசியல் மீடியால Bigg Boss 8 Tamil, Bigg Boss Tamil season 8 தொடர்பா ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு விடயம்தான். அதாவது இப்ப தெலுங்கு பிக் பாஸ் ட்ரெண்டிங்ல இருக்கு. அப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்குள்ள ஒரு விடயம் வந்து லட்சக்கணக்கில் வியூ வந்து போகும். ட்ரெண்டிங்ன்றது மக்கள் தேடுறதை வச்சு தான் ட்ரெண்டிங் அப்படின்னு வரும். ஆனா பல பேர் கேட்கலாம், என்னப்பா ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்ற 1.5 லட்சம் 2 லட்சம் ஏன் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க பிக் பாஸை பற்றியோ அல்லது பிக் பாஸை நடத்துகிற கமல்ஹாசன் அவர்களை பற்றியோ போட்டா 10,000 15,000 வியூ கூட வருது இல்லையே, அப்ப எப்படி ட்ரெண்டிங் அப்படின்ற நம்ம நிலைமை அப்படி. அதற்கு காரணம் சீசன் 7ல நடந்த அநியாயம், அதனாலேயே மக்களோட வெறுப்பு. சரி, இந்த வீடியோல நான் பேச போற விடயங்கள் இதை பற்றி நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். அதாவது கமல்ஹாசன் அவர்களா வேற நபரா அப்படின்னு நம்ம நிறைய பேசிட்டோம். அரைத்த மாவை அரைக்க வேண்டாம் அப்படி என்பது சரிங்களா. நேற்று என் வீடியோ பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு பதில் ஒன்று கொடுத்திருக்கேன். சரி, இந்த வீடியோல நான் பேச போற விடயங்கள் ஏன் கமல்ஹாசன் மட்டும்தான் வேணும் இந்த பிக் பாஸ் ஷோவை நடத்த. சரி, ஒரு 4-5 பேரால ஏன் இந்த ஒரு போலியான ஒரு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு? அப்ப இன்னும் மக்கள் வந்து ஏமாளிகளா, நிலவுல பாட்டி வடை சுடுறா அப்படின்னு ஒரு 30 வயது 25 வயது இளைஞர் இளைஞிக்கிட்ட காமித்தா அந்த இளைஞர்களும் இளைஞிகளும் அதை ஆமாம் அப்படின்னு சொல்வார்கள் நினைக்கிறார்களா? அப்படியான ஒரு பதில் ஒண்ணு சரிங்களா. அடுத்தது வந்து கோபிநாத் அவர்களை நோக்கி மக்களோட பார்வை, கோபிநாத் அவர்களுக்கு இருக்கின்ற வரவேற்பு அது ஏன் அப்படின்ற இது ஒரு தனி மனிதனாக மக்களில் ஒருவனாக நான் என்னோட கருத்துக்களை வந்து நான் இதுல வந்து பகிர்ந்து கொள்கின்றேன். அடுத்தது சிலம்பரசன் அவர்கள் என்ன செஞ்சாரு சரிங்களா. இந்த விடயங்களை பிக் பாஸ் 8 தொடர்பாக எந்த விதமான சொம்பும் வந்து தூக்காம நம்ம வந்து பேசிடலாம். நீங்க என் கருத்துக்களை அக்செப்ட் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம், கமல்ஹாசன் அவர்கள் ஏன் இந்த பிக் பாஸ் அவர் நடத்துறாரு, அவர் நடத்த இல்லை, அதை பற்றி வீடியோ நான் இதற்கு 2 வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. சரி, அவர் ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு என்று கிட்டத்தட்ட 80% மக்கள் சொல்கின்றார்கள் அப்படின்னா, அவர் இதற்கு முதல் நடத்தின எல்லா சீசன்லையுமே பல மிஸ்டேக்குகள் நடந்திருக்கு. நேற்று முந்த நாள் 2 ஆர்டிக்கல் பார்த்தேன். கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை நடத்தலைன்னா இளையவர்களுக்கு கொண்டாட்டமா இருக்குமா, அதாவது சேட்டைகள், குடும்பத்தோட பார்க்க முடியாத விடயங்கள் அதிகமாக இருக்கும் என்று ஒரு ஐயா ஒரு அண்ணா ஸோ அவங்க வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். அடுத்தது வந்து நியாயம் செத்து போயிருமாம் அப்படின்ற மாதிரி அப்படியான விடயங்கள், நேர்மை இல்லாம தான் இருக்குமாம், பயபக்தி இல்லாம போயிருமாம் அப்படின்றது இவர்களோட ஒரு விவாதமா இருந்துச்சு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, கெட்ட வார்த்தைகள் சீசன் 7ல ஓஹோன்னு இருந்துச்சு, ஆகான்னு இருந்துச்சு. அப்படி அந்த கெட்ட வார்த்தைகள் பேசின நபர்கள், முதுகுல குத்துன நபர்கள், அப்புறம் அந்த குடும்பத்தோட இருந்து பார்க்க முடியாத அளவு பல விடயங்கள் நம்ம நிக்ஷன் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அப்படியான நபர்கள் எல்லாம் கமல்ஹாசன் அவர்களால் கொண்டாடப்பட்டார்கள் ஒவ்வொரு வீக்கெண்டுமே. அவர்களுக்கான மாலைகளும் சரி, வாழ்த்துக்களும் சரி, கைதட்டல்களும் சரி, போலியான கைதட்டல்களும் சரி கமல்ஹாசன் அவர்களால் வழங்கப்பட்டது. சொல்லப்போனா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விஜய் வர்மா, இப்படியான நபர்கள், மக்கள் வெறுத்த நபர்கள், இவர்களை ஐயா வெளியில் அனுப்புங்க அப்படின்ற நபர்கள், ஓட்டே வராத நபர்களை கமல்ஹாசன் அவர்கள் முதன்மைப்படுத்தி அவர்களை மட்டும் பேச வச்சு அழகு பார்த்தாரு. அடுத்தது இந்த சீசன் அப்புறம் மக்களால் கொண்டாடப்பட்ட பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தருக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்துச்சு. அவர் குற்றமற்றவர் தெரிஞ்சும் அவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துச்சு. இதெல்லாமே நடந்துச்சு. கெட்ட வார்த்தையும் சரி, அந்த ஆடைகளும் சரி, குடும்பத்தோட குழந்தைகள் பார்க்குற ஷோல நடக்கக்கூடாத பல விடயங்களும் சரி, அநியாயங்கள் கொண்டாடப்பட்டது சரிங்களா கமல்ஹாசன் அவர்களால. சீசன் 6லயும் வந்து பாத்தீங்கன்னா இதே அநியாயம் வேற விதமாக நடந்தது. ஆனா அங்க வந்து கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. சிவின் கணேசன் 3வது 4வது வீக் வெளியில போக வேண்டிய நபர், அந்த நபருக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்த வரவேற்பு வேற மாதிரி. சொல்லப்போனா மாயா எப்படியோ அங்கதான் அவங்க ஓட்டே இல்லாம செகண்ட் ரன்னரா வந்தாங்க. அதே நேரத்தில் ஜனனி அப்படின்னு இலங்கையிலேருந்து வந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் வீக்கே பிக் பாஸால டைரக்டா அடுத்த வீக் கேப்டன்சிக்கு தெரிவான நபர் ஜனனி அவர்கள். 20 வயசுல அந்த பொண்ணு வர்றாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு வர்றாங்க. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து அந்த வசூல் வாசிங் டீமுக்கு ஜனனி அவர்கள் தான் கேப்டனா இருக்காங்க. அந்த அவங்களோட டீம்ல ஆயிஷா இருந்தாங்க, மணிகண்டன் இருந்தாங்க, தனலட்சுமி இருந்தாங்க, ஜிபி முத்து இருந்தாங்க. அத்தனை பேரையும் அழகாக ஜனனியோட தலைமைத்துவம் இருந்தது. ஒருக்கா கூட கமல்ஹாசன் அவர்கள் அந்த பொண்ணை மோட்டிவேட் பண்ணல. ரெண்டாவது வீக் வந்து ஜிபி முத்து அவர்களோட கிட்டத்தட்ட 1 மணித்தியாலம் 9 நிமிடங்கள் கேப்டன்சிக்கு போட்டி போட்டாங்க. அதையும் கமல்ஹாசன் அவர்கள் பாராட்டவில்லை. சொல்லப்போனா பாராட்ட தமிழ் குயின்சி அவர்களுடைய தமிழ் அழகா இருக்குன்னு அந்த இளவரசி டாஸ்க்ல அவர் சொன்னாரு. அப்படி அங்கேயும் நியாயம் செத்து போய் தான் இருந்துச்சு சரியா. ஸோ அப்போ வெளியில போக வேண்டிய நபர் சிவன் கணேசன், குயின்சி எல்லாம் எப்பயோ வெளியில போயிருக்கணும், போகல. அதுக்கு பதிலாக மக்களுக்கு பிடித்த நபர்கள் வெளியில அனுப்பப்பட்டார்கள். நல்ல வேளை அந்த சீசன் தப்புனதுக்கு காரணம் அசீம் அப்படின்னு ஒருத்தர் வந்து டைட்டில் வின் பண்ணது. அசீம் இது தவறு. ஜனனி அவர்கள் விடயத்தில் ஒரு டாஸ்க்ல அவர் பேசின வார்த்தைகள் மற்றும் படி கமல்ஹாசன் அவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி அழகா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அப்படித்தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படி என்பது சீசன் 7 பார்த்தவர்கள் அதற்கப்புறம் உணர்ந்தது சரியா. சரி, சீசன் 4ல சனம் ஷெட்டி அவர்கள், அவங்களுக்கு அதற்கு முதல் நிறைய அநியாயங்கள் நடந்துச்சு. அவங்களுடைய மனதை நோகடிக்கிற விதமா நிறைய நடந்துச்சு. ஒரு வார்த்தை கூட கமல்ஹாசன் அவர்கள் கேட்கவில்லை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சீசன் 3ல மதுமிதா அவர்களுக்கு நடந்த அநியாயம்.
அடுத்தது வந்து சீசன் 2ல மும்தாஜ் அவர்கள் ஓட்டிருந்தும் எப்படி வெளியில போனாங்க அப்படின்னு தெரியல. அடுத்தது வந்து சீசன் 1ல பரணி ஓவியா நினைச்சிருந்த கமல்ஹாசன் அவர்கள் பரணியை அவ்வளோ தூரம் 2 வீக்கு அவங்க பேசக்குள்ள இவர் வந்து தடுத்திருக்கலாம், தடுக்கவில்லை. ஓவியா அவர்களோட வெளியேற்றத்துக்கு கூட சில தடுக்க வேண்டிய நபர்களை கமல்ஹாசன் அவர்கள் தடுத்திருந்தாங்கன்னா ஓவியா வந்து இந்த நேரத்துக்கு வின் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கையை வந்து மாறி இருக்கும். ஸோ அப்போ பிக் பாஸ் என்ற ஒரு ரியாலிட்டி ஷோ எவ்வளோ பேரோட வாழ்க்கையை மாத்துதுன்னா சீசன் 1ல வந்த ஓவியா அவர்கள் இன்னைக்கு டாப் ஆக்டர்ஸுக்குள்ள இருந்திருக்க வேண்டிய நபர்கள். கண்டிப்பா அந்த 50 லட்சம் அவங்களுக்கு போயிருந்துச்சுன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். சரியா? அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மதுமிதா அவர்கள் இன்று காணவில்லை. அதுதான் பிரதீப்புக்கு நடக்குமான்னு எனக்கு பயமா கிடக்கு. அவர் 50 லட்சம் ரூபா காசு, காரு, வீடுன்னு வாழ்க்கையில செட்டில் ஆகிருக்க வேண்டிய நபர் வந்து இன்னைக்கு பணம் இருக்கா இல்லையான்னு தெரியாத மாதிரி இருக்கு பிரதீப் அவர்கள். அதே போலதான் சனம் ஷெட்டி மேம் அவங்க. ஸோ அப்படி தகுதியான நபர்களுக்கு சரியான இடங்கள் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின இந்த பிக் பாஸ் தமிழ்ல கிடைக்கவில்லை. தமிழ்ல மட்டும்தான் இப்படியான வெளியேற்றங்கள். பிரதீப் ஆண்டனி, சனம் ஷெட்டி, அப்புறம் வந்து ஓவியா, பரணி, மதுமிதா, இப்படி மக்களால் நேசிக்கப்பட்ட நபர்கள், ஜனனி, இப்படியான மக்களால் நேசிக்கப்பட்ட நபர்கள் வெளியில இந்த தமிழ் பிக் பாஸ்ல மட்டும்தான் போயிருக்கார்கள். அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டா ஆமா, நாகார்ஜுனா அவர்கள் நடத்துற தெலுங்கு பிக் பாஸ்ல இப்படி ஒரு போட்டியாளருக்கு இப்படி அநியாயமான ஒரு ரெட் கார்டோ, இல்ல இந்த மதிலேறி குதிச்சு போறது, இல்ல எனக்கு மென்டல் ப்ரெஷர் இருக்கு நான் போறேன், இல்ல கையை நான் வெட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு தெலுங்குல மலையாளத்துல ஏன் இந்த ரெண்டுலையுமே வந்து நடக்கல. கன்னடம் நான் ஃபுல்லா பார்க்கல, அதனால எனக்கு தெரியல. சரிங்களா? எனக்கு தெரியும் அப்படி நியூஸ் வந்து வரல. ஒருத்தர் அடிச்சு போட்டு வெளியில போனதான் கன்னடத்துல நடந்துச்சு. அப்போ இப்ப இங்க இவர் பண்ற இதுலயே இவ்வளவு பித்தலாட்டங்கள் நடந்திருக்கு. நான் ஏன்னா சில பேர் சொல்றாங்க ஒருக்கா பண்ணா பெரிய தப்பான்னு, எனக்கு புரியல அவங்களோட மைண்ட் செட், அதை விடுங்க. சரிங்களா? ஸோ அப்போ அப்படி நியாயமும் இல்லை நேர்மையும் இல்லை. மக்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் பண்ண ஷோவில் அந்த வீக்கெண்ட்லாம் முக்கியமாக நடக்கல. சரிங்களா? ஸோ அப்போ இவர் லைவும் வந்து பார்க்கறதில்ல, எபிசோடும் பார்க்கறது இல்லை அப்படி என்பது பிரதீப் ஆண்டனி விடயத்தில் தெரிஞ்சது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஷோவுக்கு பெரிய பாதகங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஷோக்கள்ல. சரியா? எங்கேயோ போக வேண்டிய டிஆர்பி கம்மியானதுக்கு காரணமும் கமல்ஹாசன் அவர்கள் தான். இதனாலேயே மக்களோட எண்ணம் ஐயா குட் பை சொல்லிருங்க பிக் பாஸுக்கு அப்படின்றதான் மக்களோட கருத்து மட்டும் இல்லாம கமல்ஹாசன் ரசிகர்களோட கருத்தும் இதுதான். ஒரு உண்மையான கமல்ஹாசன் அவர்களோட ரசிகர்கள் இதுல எதுக்கு இந்த நெகட்டிவிட்டி உங்களுக்கு, நீங்க வந்து சினிமாவை மட்டும் பாருங்க ஐயா அப்படின்னு உண்மையா கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பை சினிமாவில் ரசிக்கின்ற அவருடைய பல வருடம் இருக்கின்ற ரசிகர்கள் நியாயமா சொல்றது இதுதான். சரியா? ஓகே.
சரி, அடுத்தது கமல்ஹாசன் அவர்கள் மட்டும் நடத்தினா தான் இந்த bigg boss போகுமா அப்படின்னா சத்தியமா இல்லை. இந்த bigg boss என்ற ஷோவை விட அதிகமா சோசியல் மீடியால, அது யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கட்டும், ஒரு டாபிக் போகுது அப்படின்னா கோபிநாத் அவர்களுடைய நீயா நானா அந்த அவர் பண்ற விடயங்கள் எக்கச்சக்கமான டாபிக். ஒரு 100 ஒரு பெரிய கோடிகள் போட்டு ஆரம்பிக்கப்படுகின்ற பிக் பாஸுக்கு நிகராக பிக் பாஸோட கம்பேர் பண்ணுங்க, நீயா நானாக்கு அப்படியான கோடிகள் வந்து போட்டு நடத்தப்படுற ஷோ இல்லை. சரி, அவ்வளோ பெரிய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் நீயா நானாக்கு இல்லை. அப்படி இருக்கக்குள்ள அந்த ஷோ கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற பல கோடிகள் போட்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் போடுற அந்த பிக் பாஸை விட அதிகமா மக்களால ஒரு டாபிக் பேசப்படுது, ஷேர் பண்ணப்படுது, வியூ பார்க்கப்படுதுன்னா அது நீயா நானாக்கு. யூடியூப்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். அந்த டாபிக்ல போட்டா வியூ வேற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு மக்களோட தேடுதல் அதிகமா இருக்கு. அப்ப கோபிநாத் அவர்களுக்கு மக்கள் வந்து கொடுக்குறாங்க தானே, நீயா நானால நேர்மையா நடத்துறாரு, படிச்சவர், பண்பானவர், பேச வேண்டிய விடயங்களை கரெக்டா பேசுறாரு. அதே நேரத்துல எல்லாருக்கும் பேச்சு உரிமையை வந்து அவர் கொடுக்கிறாரு, கேட்க வேண்டிய கேள்விகளை வந்து கேட்கிறாரு. அவரா மக்களோட பார்வைகளையும் பார்த்து அவருடைய அறிவுக்கேற்ற மாதிரியும் பேசுற விடயங்களை பேசுறாரு. அதனாலே அவருக்கு வந்து மக்கள் வரவேற்கிறாங்க. அவர் நடத்துற அந்த ஷோ வந்து ஓஹோன்னு இருக்கு. அவரை அழைத்த டிவிகள் எக்கச்சக்கம், நீங்க வாங்க சார் இந்த ப்ரோக்ராமை நடத்துங்கன்னு. அப்படி தகுதியான ஒரு நபர். அதே நேரத்தில் அவருக்கு பல கோடிகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 130, 140, 150 கோடி கொடுக்க தேவையில்லை. அந்த காசுல அரைவாசி காசை மிச்சப்படுத்தி, இல்ல ஒரு 60% காசை மிச்சப்படுத்தி டாஸ்க்குக்கும் வீட்டுக்கு டாஸ்க்குக்கு அதுக்கு வந்து பயன்படுத்தலாம். அப்ப கைவசம் இப்படி ஒரு வைரம் இருக்கக்குள்ள எதுக்கு சில பேர் பொய்யான பின்பங்கள் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தினா தான் மக்கள் bigg boss பார்ப்பாங்க அப்படின்றது எல்லாம் வெறும் பொய் தான். சரிங்களா? ஸோ bigg boss கமல்ஹாசன் அவர்கள் தேவையா? கமல்ஹாசன் அவர்களால் மட்டும்தான் இந்த bigg boss நடத்த முடியுமா? சத்தியமா இல்லை. சரியா? அதை கோபிநாத் அவர்கள் தரமா குவாலிட்டியா நடத்துவாங்க. அதே நேரத்துல கோபிநாத் அவர்களுக்கு போற போட்டியாளர்கள் மத்தியில பயம் இருக்கும். சரியா? பணம் அதிகாரம் இருப்பவனுக்கு மட்டும்தான் சில பேர் பயப்படுவாங்கன்னு இல்லை, பண்பானவன் படித்தவனுக்கும் பயப்படுகின்றவர்கள் பல பேர். ஓகே, அடுத்த விடயம், கோபிநாத் அவர்களை கூட விடுங்க. சிலம்பரசன் அவர்கள் பிபி அல்டிமேட்டை கிளீனா நீட்டா நடத்தினாரு, கேட்க வேண்டிய விடயங்களை கேட்டாரு. நிரூப் அவர்கள் கெட்ட வார்த்தை வந்து ஜூலியிடம் பேசியிருப்பாரு. அந்த விடயம் சிலம்பரசன் அவர்கள் வச்சு செய்திருப்பார். அனிதா அவர்கள் சில விடயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. அடுத்த வீக் அனிதா அவர்கள் வெளியேற்றப்பட்டார். கமல்ஹாசன் பிபி அல்டிமேட்டை நடத்தியிருந்த பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வின்னர் இல்லை. மக்கள் விரும்புறது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேமர், கேம் பிளே பண்றவங்களை. ஆனா கமல்ஹாசன் அவர்கள் விரும்புறது கையை கட்டிக்கிட்டு ஆமாசாமி போடுறவங்களை. ஸோ அது பிபி அல்டிமேட் பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த சீசன் எழும்பினதுக்கு காரணமே சிம்பு அவர்களுடைய வருகை. அப்போ ஆல்ரெடி ஒருத்தர் வந்து இந்த bigg boss 24 மணி நேரம், ஃபர்ஸ்ட் 24 மணி நேரத்தை சிம்பு அவர்கள் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சிருக்காரு. அப்ப சிம்பு அவர்களும் இருக்காங்க, கோபிநாத் அவர்களும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் இவங்க கூட இல்லை அப்படின்னா பார்த்திபன் அவர்கள் கூட பெஸ்டா நடத்துவாங்க.
யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, யாருக்கும் பட்டை பூச மாட்டாங்க, சமும் தூக்க மாட்டாங்க, ஃபேவரசமும் பண்ண மாட்டாங்க. அப்ப நிறைய பேர் இருக்காங்க யா தமிழ் bigg boss நடத்துறதுக்கு நல்ல மாதிரி. ஏன் இந்த பொய்யான பின்பம் மட்டும்? சரிங்களா? இது வந்து எல்லாருமே ஒரு ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. நான் ஒரு ரிவ்யூவர்ன்ற இதுலையோ இல்லை ஏன்னா என்ன நான் வீடியோ போட்டால் ஒரு 10 பேர் பார்ப்பாங்க அப்படின்ற இதுலையோ நான் பேசலை. மக்களில் ஒருவனாக, பிக் பாஸை ரசிக்கிற ஒருவனாக, தெலுங்கு bigg boss ஓஹோன்னு போகுது, மலையாள bigg boss நல்லா இருக்கு, நம்ம தமிழ் bigg boss அழியக்கூடாது என்பதற்காக என்னோட கருத்துக்களை நான் பகிர்ந்து இருக்கேன். நான் பேசுறதுனால இவர் சொல்லிட்டாரு, அதை மாத்தணும் இது மாத்தணும், ஒரு இதுவும் நடக்காது. எது நடக்க போதோ அதுதான் நடக்கும். சரிங்களா? ஏன்னா இதற்கு முதல் போட்ட வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து புரியும். நன்றி.